அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உதயநிதி stalin அவர்கள்கிட்ட நம்ம கமலஹாசன் பிச்சை எடுத்த வீடியோ, அப்புறம் இவருக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் இவருக்கும், அதாவது நம்ம கமலஹாசன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் பார்க்க போகிறோம். அதேமாதிரி எதனால் நான் இனிமேல் இவருடைய படங்களை தேட்டரில் போய் பார்க்க மாட்டேன், இவரை நான் ஏன் Boycott பண்ணுறேன் அப்படின்ற வீடியோவையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வீடியோ ஒன்று பார்த்துருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கையில் ஒரு சீட்டெல்லாம் வச்சுக்கிட்டு, பேப்பர் ஒன்று வச்சுக்கிட்டு, ஏதோ கண்ணெல்லாம் கலங்கி, அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இதுதான் இந்த எம்பி சீட்டுக்காக கண்ணெல்லாம் கலங்கி வெயிட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு என்னவோ பார்க்குற பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள். ஏன் சார் ஒரு எம்பி சீட்டுக்காக உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்கள் கட்சியை அடமானம் வச்சு, உங்கள் கட்சி தொண்டர்களை அடமானம் வச்சு DMK பின்னாடி போயிட்டீங்களே சார், உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா சார்? எவ்வளவு பேர் உங்கள் கட்சிக்காக உழைச்சிருப்பாங்க, எவ்வளோ பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்றதுக்காக தானே சார் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த DMK பின்னாடி போயிட்டீங்களே சார். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களால் குரல் கொடுக்க முடியுமா? குப்பை அள்ளும் தொழிலாளர்களுக்காக உங்களால் ஒரு தடவையாவது குரல் கொடுக்க முடியுமா? முடியாது. நண்பர் அஜித்குமார் அவர்கள் போலீஸை அடித்து கொன்னாங்க, ஒரு குரலை கொடுக்க முடியுமா உங்களால்? முடியாது. இனிமேல் DMK செய்யக்கூடிய எல்லா ஊழல்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக கூடவே இருந்து பக்கபலமாக இருப்பீங்க. இதுக்காக சார் நீங்கள் அரசியல் வந்தீங்க? உங்களுக்கு தேவை பணம், அந்த பணத்தை கொடுக்குறதுக்காக அரசியல் வந்துட்டுருக்கீங்களே சார். பணத்து பின்னாடியும் பதவியின் பின்னாடியும் போன உங்களுடைய படத்தெல்லாம் போய் தேட்டரில் பார்த்தோன்னு சொன்னதை நினச்சாலே எனக்கு அசிங்கமாக இருக்குது சார். பணத்து பின்னாடியும் பதவி பின்னாடியும் போன உங்களுடைய படத்தை போய் தேட்டர்லலாம் உட்காந்து பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது சார்.
அநேகமாக உங்களுடைய இந்த ஈன புத்தியை தெரிஞ்சதால் தான் மக்கள் உங்களை ஒரு எம்எல்ஏவாக கூட ஆக்கலை சார். பரவாயில்ல, மக்களை இந்த விஷயத்தில் எவ்வளவோ பாராட்டலாம். நீங்களாம் வந்து மார்க்கெட்டு போயிட்டு வந்த ஒருத்தர்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஹேட்ஸ் ஆஃப் டு மக்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எம்எல்ஏவாக பார்த்து உட்கார வச்ச அழகு பார்த்த மக்கள் உங்களை துளி கூட மதிக்கலை. உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் உங்களெல்லாம் ஒரு எம்எல்ஏவாக கூட ஆக்கலை அப்படின்றதுக்கு. எம்எல்ஏ ஆக்கியிருந்தா நீங்கள் அதை வச்சு என்ன பண்ணியிருப்பீங்கன்றது இப்போ வரைக்கும் தெரில. உங்களை நம்பின மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் புடிங்கிருக்க கூட மாட்டீங்க. நம்ம நடிகர் திலகம், நீங்கள் கூட மேடைக்கு மேடை சொல்லுவீங்களே நடிகர் திலகம் அவர்களை பற்றி. நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அவர் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு நடிகர், ஆனால் நிஜ வாழ்க்கையிலையும் அரசியல்லையும் நடிக்க தெரியாத ஒரு கள்ளங்கபடமற்ற ஒரு மனிதர். அதனால தான் அவரால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நிஜ வாழ்க்கையிலையும் நடிக்கிறீங்க, சினிமாவிலையும் நடிக்கிறீங்க, அரசியலிலும் போய் நடிக்கிறீங்க. உதாரணத்துக்கு இந்த ஒரு வீடியோ, உங்களோட நடிப்பு திறமை இங்கெல்லாமா சார் வந்து காட்டுவீங்க நீங்கள்? வீடியோ பாருங்கள், டக்குன்னு ஒரு செகண்டில் ஒரு கோவம் வரும், நீங்களே பாருங்கள் அந்த வீடியோ.
இன்னைக்கு என்னை பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, எல்லாமே எனக்கு பொருந்தும். எனக்கு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத. நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணியிருக்கேன். சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம். இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. What you mean by மீன்? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில் இருக்கும். வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல there is a way. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் தொடர்ந்து செய்வோம். அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை. அது என் கடமை. சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டேன். என் தோள், எனக்கு 3 அம்மா, ஒரு அம்மா செத்துட்டாங்க, என்னை பெத்த அம்மா. அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா, இந்த இந்திய தாய். இந்த 2 தாய்களுக்காக என் 2 தோளும் இருக்கும். என்னை இடது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா, வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா. என் பெயர் கமல், கமல் ஹாசன். நான் இந்த குளத்தில் தான் பூப்பேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன?
அந்த கலைஞரின்
சூப்பராக இருக்குல்ல? எப்படி கமல் சார் உங்களால் இந்த அளவு சூப்பராக நடிக்க முடியுது? நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிறவி கலைஞன் அப்படின்றத உண்மையிலேயே சூப்பராக நிரூபிச்சிருக்கீங்க சார். பிறவி நடிகன் அப்படின்றத நீங்கள் ரொம்ப சூப்பராகவே நிரூபிச்சிட்டீங்க சார். உங்களுடைய எவ்வளவோ படங்களை தேட்டரில் வந்து கைத்தட்டி பார்த்து ரசிச்சிருக்கேன் சார். ஆனால் எப்போ நீங்கள் பொய் சொல்லிட்டு திரியும் DMK பின்னாடி போய் முட்டு கொடுத்து, DMKக்கு முட்டு கொடுத்து அவங்க காலில் போயிட்டு சரணாகதி அடைஞ்சிங்களோ அப்போயே முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் உங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்க போகிறதே இல்லை அப்படின்ட்டு. அப்படி என்ன DMK பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு யாருன்னா கேட்டிங்கன்னா சிம்பிள். கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க, டாஸ்மாக் நாங்கள் வந்தால் க்ளோஸ் பண்ணிவிடுவோன்ட்டு. இப்போ வரைக்கும் க்ளோஸ் பண்ணலை. உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, நீட்டு தேர்வு நாங்கள் வந்துட்டோன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னாரு. இப்போ வரைக்கும் க்ளோஸ் பண்ணலை. ஏன்னு கேட்டால் பதிலும் கிடையாது அவங்களுக்கு. அதனால் சொல்கிறேன் நான், இனிமேல் கமல் சார் நீங்கள் நடித்த எந்த ஒரு படம் தேட்டரில் வந்தாலும் சரி, இனிமேல் நான் உங்களோட படத்துக்கு வரமாட்டேன். I boycott you Kamal sir.
மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
Anti Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க?
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரும் எனது நண்பரும் பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் பேரனுமான திரு EVKS Elangovan அவர்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை அளிப்பது என மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிர்வாக குழு மனதாக முடிவெடுத்துள்ளோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
WeightLoss பண்ணணுமா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜிம்முக்கு போக தேவையில்ல, எக்ஸசைஸும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் வெறும் 899 ரூபாய்க்கு இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெயிட் லாஸ் ஆயில் மட்டும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும். 10லேருந்து 20 கிலோ வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கம்மியாகிடும். 10லேருந்து கிட்டத்தட்ட 20 கிலோ வந்து 3-4 மாதத்துலேயே கம்மியானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வெயிட் லாஸ் பற்றி ஃப்ரீ கன்சல்டேஷனும் இவங்களே கொடுத்துட்றாங்க 24/7. ஸோ நீங்கள் போனால் நீங்கள் உங்களோட டவுட்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். என்ன மாதிரியான டயட் அப்படிலாம் யோசிக்க தேவையில்ல. சில உணவுகளை மட்டும் நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். 10லேருந்து 20 கிலோ வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கம்மியாகிடும் ஒரு 899 ரூபாய்க்கு. Online support 24/7. So இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஒரு மாஸ்டரே உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ விருப்பப்பட்டவங்க நிச்சயமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.